ஓனா சிறுவயலை தலைமையிடமாக ஆண்டு கொண்டிருந்த சின்ன மருது பெரிய மருது சிவகங்கை சீமைக்குள் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை அழகாக நடாத்தி கொண்டிருக்கிற காலம். குதிரை படைகளும் தரைப்படைகளும் தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்துவதற்காக எல்லையோரங்களில் எருதுப்படையையும் வைத்திருந்த velunachiyar. ஏழைகள் வாழ்கிற தேசத்தில் எமக்கு ஏன் நகை என்று தகப்பனையே எள்ளி நகையாடியவர் velunachiyar. பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனி மும்முரமாக ராமநாதபுரம் சில்லாவை கடல் மார்க்கமாக வந்து கையகப்படுத்துவதற்கு முனைந்தது. ஆனால் வேலுநாச்சியாரின் கடற்படை பிரிவு கிழக்கிந்திய கம்பெனியை பிரித்தானிய படைகள் சிவகங்கை சிவன் திருத்தலத்திற்குள் ஆயிரம் ஆயிரம் வீரர்களை கொண்டு வந்ததோடு மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான பீரங்கிகளையும் ஆயிரக்கணக்கான.
ஐயா, நாட்டுக்காக போராடின எவ்வளோ வீரர்கள் இருக்காங்க, அதே மாதிரி எவ்வளோ வீராங்கனைகளும் இருக்காங்க. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஜான்சி ராணி அவர்களை பற்றி பேசி எவ்வளோ பெருமையாக பேசி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோமோ, velunachiyar அவர்களை பற்றி யாருமே பேசலை, பெருசாக வெளிக்காட்டவும் இல்லை. அவங்க என்னென்ன விஷயங்கள் நாட்டுக்காக பண்ணியிருக்காங்கன்றது ஒரு மாதிரி ஒளிவு மறைவாகவே இருக்குது. உண்மையிலே வீரமங்கை velunachiyar அவர்களோட வரலாறு என்னென்ன?
தனுஷ்கோடி கடல் தாலாட்டில் பிறந்தவள், வங்கக்கடலின் வாழ்வியலை போற்றி பாதுகாத்தவள், உலகத்தில் ஒரு மாபெரும் புரட்சி படையை உருவாக்கிய முதல் வீராங்கனை. ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 1730களில் ராமநாதபுரம் ஜில்லாவை மையமாக கொண்டு ஆண்டு கொண்டிருந்த சேதுபதி மன்னருடைய ஒரே மகள்
ம்.
செல்லமுத்து விசயரகுநாத சேதுபதி அவர்கள்
ஓகே.
சக்கந்தி முக்தாள் நாச்சியாருக்கு பிறந்த மகளான வேலு நாச்சியார். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல வங்கக்கடல் தாலாட்டில் சிலம்பு பயிற்சிகளும் ஆயுத பயிற்சிகளும் தற்காப்பு கலைகளும் தமிழர்களுடைய பண்பாற்றையும் கற்று தெரிந்து கொண்டு வாழ்ந்த வீரமங்கை. அருள்மிகு ஆதி ஜெகநாதர் திருத்தலத்தை,
ம்.
சேதுபதி பேலஸை, ராமலிங்க விலாசத்தை, அருள்மிகு வழிவிடு முருகன் திருத்தலத்தை, பாளை பூங்காவை நிறுவிய மாபெரும் மன்னர் புரட்சியாளர்களில் ஒருவர்தான் வேலுநாச்சி.
ஓனா சிறுவயலை தலைமையிடமாக ஆண்டு கொண்டிருந்த சின்ன மருது பெரிய மருது சிவகங்கை சீமைக்குள் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை அழகாக நடாத்தி கொண்டிருக்கிற காலகட்டம். குதிரை படைகளும் தரைப்படைகளும் தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்துவதற்காக எல்லையோரங்களில் ஏன் எருதுப்படையையும் வைத்திருந்த velunachiyar. பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனி எப்படியாவது ராமநாதபுரம் சில்லாவை கைப்பற்ற துடித்த காலகட்டம். கூடவே சிவகங்கை சீமையை தன் கரங்களுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று துடியாய் துடித்த கிழக்கிந்திய கம்பெனி. அதிதீவிர தன்னுடைய நாட்டுப்பற்றை வெளிப்படுத்திய வேலுமங்கை முத்துவடுகநாதருக்கு வாக்கப்பட்டாள். 1746 ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற அந்த திருமணம் ராமநாதபுரம் நகரத்தையே கலங்கடிக்க வைத்த அரண்மனை திருமணம். அருள்மிகு ஆதி ஜெகநாதர் திருத்தலத்தில் விழாக்கோலம் பூண்டது அந்த வீர மங்கையினுடைய திருமணம். நூற்றுக்கணக்கான வைடூரிய டாலர்கள், தங்க ஆபரணங்கள். தன்னுடைய தகப்பன் சேதுபதி மன்னர் முடிசூடினாலும் கூட velunachiyar அதையெல்லாம் விட்டொதுக்கினார். ஏழைகள் வாழ்கிற தேசத்தில் எமக்கு ஏன் நகை என்று தகப்பனையே எள்ளி நகையாடியவர் velunachiyar. 1772 தன்னுடைய கணவர் முத்துவடுகநாதர் பெரியம்மை தட்டம்மை என்கிற நோயால் திடீரென இறந்து போகிறார். அந்த இழப்பு கிட்டத்தட்ட 42வது வயதில் வாழும் பருவத்தில் தன்னுடைய கணவரை துறக்கிறார் velunachiyar. வெள்ளச்சி நாச்சியார் என்கிற ஒற்றை பெண் குழந்தையை முத்துவடுகநாதர் கைக்குழந்தையாக விட்டுவிட்டு தன் மரணத்தை தழுவுகிறார். ஆனால் வெள்ளச்சி நாச்சியார் வீரமிகுந்த நாச்சியாராக வேலு நாச்சியாரை விட போர்க்களத்தின் யுக்திகளை பரிமாற்றம் செய்யக்கூடிய அளவில் அதிநுட்பம் வாய்ந்தவராக இருந்தார். 1790இலிருந்து 1793 3 ஆண்டுகள் வெள்ளச்சி நாச்சியாருடைய ஆட்சி வெள்ளையர்களையே கதிகலங்க வைத்தது என்றே சொல்லலாம். சிறந்த நிர்வாகம், உள்கட்டமைப்புகள், உள்ளாட்சி நிர்வாகங்கள், வெளி தொடர்புகள் என்று தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்துவதற்கு வெள்ளச்சி நாச்சியார் செய்த செயல்கள் ஏராளமானவை. 1790இல் சக்கந்தி மகன் வெங்கர் பெரிய உடையாருக்கு திருமணம் செய்து கொடுத்த வெள்ளச்சி நாச்சியார், அவருக்கும் ஒரு பெண் குழந்தை தான் பிறந்தது 1791. ஆனால் வெள்ளச்சி நாச்சியாரும் வெள்ளச்சி நாச்சியாருடைய கணவரும் குழந்தையும் மர்மமான முறையில் இறந்து போனார்கள். இன்றைக்கு வரை அதை விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை.
ம்.
ஆனால் தான் உயிரோடு இருக்கிற வரை, இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் தான் நாம் உயிரோடு இருப்போம் என்று ஒரு நாளும் கனவு காணாத velu nachiyar தன் கண் முன்னாலேயே மகளும் மருமகனும் பேத்தியும் கொல்லப்பட்டிருக்கிற அதிர்ச்சிகரமான நிகழ்வை தன் வாழ்வியலில் சந்தித்த பெருந்துக்கமாக கருதினார். பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனி மும்முரமாக ராமநாதபுரம் சில்லாவை கடல் மார்க்கமாக வந்து கையகப்படுத்துவதற்கு முனைந்தது. ஆனால் வேலுநாச்சியாரின் கடற்படை பிரிவு கிழக்கிந்திய கம்பெனியை அதிர வைத்தது. தரைவழி மார்க்கமாக வெள்ளைய பிரித்தானிய படை ராமநாதபுரம் சில்லாவை கையகப்படுத்துவதற்கு பலமுறை ஊமைத்துரையிடம், பலமுறை சின்னமருதுவிடம் பேரம் பேசினார்கள். ஆனால் நடக்கவில்லை. ஊமைத்துரை வாழ்ந்த காலத்திலும் சரி, சின்னமருது வாழ்ந்த காலத்திலும் சரி, ஆங்கிலேய படை அவ்வப்போது ராமநாதபுரம் சில்லாவை கைகளுக்குள் கொண்டு வந்தால் இலங்கையும் நம் தேசத்திற்குள் வந்துவிடும் என்று கருதினார்கள். ஒட்டுமொத்த இலங்கையை ஆண்ட பெரிய மன்னன் சேதுபதி ராஜா. 1772 கணவர் இழந்ததற்கு பிறகு விருப்பாட்சியில் கைதரலியினுடைய படை தங்கியிருந்த அந்த காலகட்டத்தில் velu nachiyar ஹைதர் அலியிடம் தஞ்சம் அடைகிறார் தன் குழந்தையோடு, வெள்ளச்சி நாச்சியாரோடு.
ம்.
அவர் பல மொழிகளில் பன்முகத்தன்மை கொண்ட velu nachiyar உருது மொழியில் சகலமாக பேசக்கூடிய வல்லமை பெற்றவர். ஆகையால் ஹைதர் அலிக்கு அது பிடித்தது. உரிய பாதுகாப்பை ஹைதர் அலி படை வேலுநாச்சியாருக்கு கொடுத்தது. velu nachiyar சுமார் 6 ஆண்டு காலம் ஹைதர் அலியினுடைய படையினுடைய பிடியில் இருந்தார். ஆனால் ஆட்சி நிர்வாகம் நடந்தது, தெளிவாகவே நடந்தது. படையை வழிநடத்துவதற்கு குயிலி என்கிற ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்து வீரமங்கையை அவர் தளபதி ஆக்கினார். பிரித்தானிய படைகள் சிவகங்கை சிவன் திருத்தலத்திற்குள் ஆயிரம் ஆயிரம் வீரர்களை கொண்டு வந்ததோடு மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான பீரங்கிகளையும் ஆயிரக்கணக்கான குண்டுகளையும் கொண்டு வந்து அடுக்கியது. சிவகங்கை சீமைக்குள் சிவன் திருத்தலத்திற்குள் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிற ஆயுதங்கள் எமது தேசத்தை கைப்பற்றி விடும் என்கிற பயம் எனக்கு இருக்கு. நீங்கள் உத்தரவிட்டால் அந்த ஆயுத கிடங்கை அழித்தொழிப்பேன் என்று கேட்டுக்கொண்டார், வேண்டினார். velu nachiyar மறுத்தார். ஆனால் மகள் இறந்ததற்கு பிறகு, பேத்தி இறந்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய சம்பவங்களை கிழக்கிந்திய கம்பெனியோடு மோதி ஆங்கிலேய படையை அடித்து விரட்டிய.